ஒரு சின்ன வெண்ணிலா போலே நான் வானில் போகிறேன் மேலே. அடி துள்ளி குதிப்பதிங்கு ஏந்தான், நீ தோண்டி மாட்டிக்கொண்ட மீன்தான். சந்தன பொலிசையிலே குங்குமத்தை இட்டு கொண்ட சங்கமிக்க போகும் பெண்ணா, அழகிய அங்கமெல்லாம் இன்னும் பொன்னாவாள். மலரே மலரே அவன் தேதியில் மூழ்கும் நேரம் மெதுவாய் மெதுவாய் இந்த பூவில் பாரம் ஏறும். அடியே அடியே இனி நீயும் அவனும் ஏதேதோ. ஒரு சின்ன வெண்ணிலா போலே நான் வானில் போகிறேன் மேலே. முத்த கதைகள் முற்றும் கரைய வெந்நீர் கொண்டு நீராடினேன். உன்னை கண்டதால் என்னை மறந்தேன், தீயில் வேகும் நீராகிறேன். காடு மழைகள் கைவீசி நடந்தேன், உனது நிழலில் நான் நிற்கிறேன். உச்சந்தலையில் நீர் கோடி கிழித்து தலைவன் போக தலை சாகிறேன். அந்த கோவில் கதவை மூடு, இவள் கை கோர்க்கும் கடவுள் நீதான். அட கண்ணீரை இல்ல கண்கள், இனி என்னோட கண்கள் தான்.